Hi friends, welcome to our Kicha Veedu channel. நான் இன்னைக்கு சிக்கன் சுக்கா வந்து பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு சட்டியை வச்சுட்டு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னா சின்ன வெங்காயம், வரமிளகா, சிக்கன் 2 பேர் 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், பட்டை சோம்பு, கிராம்பு, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிப்போம். முதல்ல சட்டியை வச்சுட்டு சட்டி காதவும் எண்ணெய் ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் காயவும் பட்டை சோம்பு எடுத்து வச்சதை போட்டுக்கலாம்.
நல்லா வேகணும்னு சொல்லி தண்ணி போடணும்.
அடுத்து சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கனை போட்டுக்கலாம்.
உப்பு போடலாம்.
அடுத்து கல் உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
எதுக்குன்னு போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். நல்லா வேக வச்சு இந்த மிளகா காரத்துலேயே வந்து இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. நல்லா சிக்கனை வேக வச்சு எடுக்கணும். லைட்டாக தண்ணி, சிக்கன் மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த பட்டை மிளகா காரம்தான் வந்து இந்த சிக்கனுக்கு வந்து காரம் எல்லாமே வந்து இதில் அப்படியே நல்லா வெந்து எண்ணெயிலே சுருள சுருள கிண்டுனா சிக்கன் சிந்தாமணி சிக்கன் சுக்கா வந்து ரெடி ஆயிரும்.
சிந்தாமணி சிக்கன்.
கிண்டுமா. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா வற்றி சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ லைட்டாக பெப்பர் தூள் போட்டு
லைட்டாக போட்டு அளவுக்கு.
நல்லா கிண்டி விடணும். நம்ம எதுவுமே போடலை, சின்ன வெங்காயம், பட்டை மிளகா, இஞ்சி பூண்டு நசுக்கி போட்டோம். அவ்வளோதான் இதுக்கு வந்து இன்க்ரீடியன்ட்ஸ். அதுவே நல்லா கலர் மாறி அந்த பட்டை மிளகாவே நல்லா கலர் மாறி சிக்கன் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குது. karaikudi chettinad சிக்கன் இப்படி தான் இருக்கும்.
அம்மா அடுத்த அடுத்து வந்து நான் சொல்கிறேன். அம்மா அடுத்த வந்து நான் சொல்கிறேன்.
நல்லா கிண்டி விடணும். அவ்வளோதான், நம்ம சுக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. சூடு சாதத்துக்கு, ரசம் சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே வந்து சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் காரைக்குடியில் வந்து இப்படி தான் நாங்கள் வந்து சிக்கன் வந்து செய்வோம். நாட்டுக்கோழி சிக்கன் இறக்கையில் லைட்டாக லெமன் பிழிஞ்சு விட்டு இறக்கணும். அவ்வளோதான். அவ்வளோதான், நம்ம சுக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.